சொல்கிறாங்க. அது ஒரு சில கதைகள் வந்து நம்முடைய வாழ்வில் நடந்த சம்பவங்கள், அது நல்லா இருக்குது. அந்த அசுரன் அப்படின்னு ஒரு கதை சொன்னாங்கல்ல, அந்த கதை வந்துட்டு என்னுடைய கிராமத்துலேயும் அந்த மாதிரி ஒரு ஆள் இருந்தார், சண்டியர் அப்படின்னு. சாதாரணமாக அந்த இதில் சண்டியர் அப்படி தான் சொல்லுவாங்க. அவங்கள வந்து வளர்த்து விடுவாங்க. இந்த மாதிரி பக்கத்து ஊருக்கும் இதுக்கும் வந்து பிரச்சனை அப்படின்னா இவரை தான் வந்து இது பண்ணுறது எல்லாமே பண்ணுவாங்க. அப்புறம் ஒரு கட்டத்தில் அந்த பிரச்சனை சால்வ் ஆகிட்டுது அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, அது பணம் வேணுமே வாழ்வுக்கு, அதுக்காக அவங்க இதையே சுரண்டுறது. இந்த தவளை பாம்பு ஒரு கதை கேள்விப்பட்டிருப்போமே, ஒரு கிணத்துக்குள்ளே தவளை தவளை இருக்கும், பாம்பு போகும், பாம்புக்கு சாப்பாடு அந்த தவளை அரசன் கொடுப்பாங்க. என்னென்னா பசிக்கும். என்ன கதை அப்படின்னா, பாம்பு வந்து ஒரு ஊர்தியாகவும் தவளையை சுமந்துட்டு போகிற மாதிரி இருக்கும். அப்போது இது என்ன பண்ண பிளான் பண்ண தவளையை சாப்பிடணும் அப்படின்னு. என்ன ஒரு நாள் நடந்து போக முடியாது, அதனால் என்னன்னு எனக்கு எனர்ஜி இல்லை, இப்போ என்ன பண்ணணும், சாப்பாடு வேணும். சாப்பாடு வேணும்னா சரி ஒன்று ரெண்டு தவளையை சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லலாம். அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு தவளையெல்லாம் காலி பண்ணி அரசன் மட்டும் இருப்பான். அப்போ தான் அவனுக்கு உணர்வு வரும். அது மாதிரி இவங்க வந்து என்ன பண்ணால் அவங்க தன்னுடைய சொந்தத்தையே இது பண்ணும்போது தான் அவங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை தெரிய வருது. அப்படி இது அப்படி எங்கள் ஊரில் அப்படி ஒன்று இருந்தது. அந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாவில் அந்த மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி வாழ்வியலில் நடந்த சம்பவங்களே வந்து கோர்வையாக கொடுத்துருக்குறாங்க, ஒரு சிறப்பான பதிவு வச்சுருக்கிறாங்க. இன்னொன்று, இந்த கதைகளை வந்து சாதாரணமாக படிக்கும்போது சாதாரணமாக தெரியும், கொஞ்சம் அந்த வா மண் வாசனையோட அந்த எழுத்தோட வாசிக்கும் போது இன்னும் கொஞ்சம் நமக்கு வந்து டச்சிங்கான்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி இருக்குது. அதை சொல்லுவாங்கள்ல, அந்த காஞ்ச மரத்தில் போக விட்டு புறமண்டையில் பித்தடியில், அது எல்லாம் வந்து ஒரே அது என்ன சொல்கிறது, இப்போ புறமண்டையில் பித்தடியில் ரெண்டும் ஒன்று தானே இல்லையா? ஆ ஆ அப்படி அந்த மாதிரி வாசிக்கும் போது இன்னும் கொஞ்சம் நமக்கு அது சுவையாக இருக்குது. அதனால் சிறப்பாக ஆறு கதையை வந்து சிறப்பாக சொன்னாங்க. அவர்களுக்கு எங்களது தொடுவானம் கலை இலக்கிய பேரவையின் சார்பாகவும் எழுத்தாளரின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்போ டீ பிரேக்கு, டீ குடிச்சிட்டே ஒரு சின்ன விஷயத்தை கேள்விப்படலாம்னு நினைக்கிறேன். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து எங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான ஆண்டாக இருந்தது. தொடுவானம் இலக்கிய இதழுக்கும் சரி, தொடுவானம் கலை இலக்கிய பேரவைக்கும் சரி வந்து ஒரு நாலஞ்சு விருதுகள் வாங்கியிருக்கிறோம். அந்த விருதுகளை பற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிவிட்டு அடுத்த இதுக்கு போயிடலாம். நம்ம கண்ணன் சார் உடைய ஆய்வுக்கு போயிடலாம். அதை பற்றி நம்ம பேரவையினுடைய செயலாளர் கவிஞர் மாரிமுத்து அவர்கள் உங்களோட அறிமுகம் செய்வார்கள்.
நினைக்கிறேன். இந்த தொடுவானம் கலை இலக்கிய பேரவைக்கு முன்னகட்டியே என்னன்னா, முதல்ல ஆரம்பிச்சது தொடுவானம் காலாண்டு இதழ் தான், இலக்கிய இதழ் தான் ஆரம்பிச்சது. அதனோட வளர்ச்சியை எப்படி சும்மா தனியாக ஒரு காலாண்டு இதழ் தனி சுற்றுக்கே வந்துட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதோட வளர்ச்சி எப்படியா காட்டணும் அப்படின்னா என்ன பண்ணலான்னு திட்டமிட்டு இருக்கும்போது தான் அந்த தொடுவானம் கலை இலக்கிய பேரவை அப்படிங்கிற ஒரு அமைப்பு உருவாக்கணுங்கிற ஒரு திட்டம் வந்தது. இப்போ அந்த திட்டம் வந்ததுலேருந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அது கிட்டத்தட்ட பதினோராவது நிகழ்வு வந்துருச்சு. இது என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கலை இலக்கிய பேரவை மாதம் மாதம் ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமையில நம்ம ஒரு ஒரு கூடுதல் வச்சிருக்கிறோம். அந்த கூடுகையில் என்ன பண்ணுறோம், ஒவ்வொரு தடவையும் என்ன செய்றோம், ஒரு ஒரு படைப்பு ஒரு படைப்பு எடுத்து அந்த படைப்பு குறித்து ஆய்வு பண்ணிட்டு இருந்தோம். இத்தனை நாளாக அப்படிதான் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ நாளடைவில் பார்க்க பார்த்தோம்னா அதனோட கலை இலக்கிய பேரவை அப்படிங்கிற பேருக்கு ஏற்ற மாதிரி கலை சார்ந்தும் இலக்கியம் சார்ந்தும் நம்ம வந்து செயல்பட ஆரம்பிச்சிருக்கோம். அதனோட வளர்ச்சி தான் இன்னைக்கு வந்து நம்ம இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி இந்த தேனியில போய் விருது வாங்கியிருக்கோம் அப்படிங்கிற விஷயங்கிறது. கலை சார்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ போன முறை அண்ணனோட தேவனனோட சிறுகதை தொகுப்பு சுமைகோழிங்கிற துறை சிறுகதை தொகுப்பு, அதுலேருந்து ஒரு கதை எடுத்து ஒரு குறும்படமாக ஒன்று எடுத்து வெளியிட்டாங்க. இது வந்து கலை சார்ந்து அப்படியே எடுத்துக்கிட்டோம். அதே நேரத்தில் இலக்கியம் சார்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய புத்தகங்கள் எல்லாமே ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு வந்துட்டு இருக்கு. சென்ற முறை சென்னையில் வச்சு எனக்கு வந்து தமிழ்நாடு கலை இலக்கிய மேடை சார்பாக ஒரு விருது கொடுத்தாங்க. என்னோட முதல் புத்தகம் உளியின்ற கல்லோவி. அந்த உளியின்ற கல்லோவியத்துக்கு அசோகமித்திரனோட படைப்புக்கு விருது கொடுத்தாங்க. இந்த முறை அதே அமைப்புல இருந்து பார்த்தீங்கன்னா அவங்க நம்ம அமைப்பிட்ட கேட்குறாங்க, யார் யாருக்கு நம்ம விருது கொடுக்கலாம், யார் யார் படைப்பாளர்கள் இந்த வருஷம் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு. அந்த அவங்க கேட்டுக்கொண்டதுல நம்மளால குறிப்பிடப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு நாலு பேர் அஞ்சு பேர்கிட்ட கொடுக்கப்பட்டது. அந்த வகையில தான் முதல்ல நம்ம ஐயா கண்ணகுமாரன் விஸ்வரூபன் அவர்களுக்கு ஒரு விருது கொடுத்தாங்க. அப்புறம் திண்டுக்கல்ல இருந்து ஒருத்தர் நம்மளோட தொடுவானம் இலக்கியத்தோட தொடுவானம் காலாண்டியதோட வாசகர், அவருக்கு ஒரு விருது கொடுத்துருக்காங்க. பாபநாசிலேருந்து ஒருத்தர் ஒரு அம்மா வந்திருந்தாங்க, அவங்களுக்கு. அதுபோக எனக்கு ஒன்று இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஐயா முத்துசாமி ஐயாவை நாங்கள் சிபாரிசு பண்ணியிருந்தோம். ஆனால் ஐயா நேரில் போக முடியாதுங்கிறதுனால அவருக்கு வந்து நேரில் இங்கே வந்து கொடுக்குறதா திட்டமிட்டிருக்காங்க. வருவாங்க அடுத்த முறையில். இப்படி நம்மளோட கலை இலக்கிய பேரவை சார்ந்து அந்த படைப்புகள் மட்டும் இல்லாமல் பேரு அமைப்பும் ஓட பேரும் பிற மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களையும் நம்மளோட பேர் வந்து போய்கிட்டு இருக்குது. இது காரணம் என்னன்னா நம்மளோட ஒற்றுமையான எல்லாருடைய ஒட்டுமொத்த ஒரு கூட்டு உழைப்பு தான். யாரும் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு படைப்பாளர்களும் தங்களோட பங்களிப்பு உள்ள கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படி அப்படி பார்க்க போது பார்த்தீங்கன்னா நம்ம இதில் இன்னும் இன்னும் ஒரு சொல்லப்போனால் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அசோகமித்திரம் படைப்பு நினைவு படைப்புக்கு விருது அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன் இல்லையா, இவங்க வந்து சரஸ்வதி உமேஷ் தென்காசியிலிருந்து, அப்புறம் ஏகரசி தினேஷ்ங்கிறவங்க திருச்சியை சேர்ந்தவங்க, அப்புறம் அண்ணன் நெல்லைதேவன் அவர்களுக்கு சுமைகுலிங்கிற இதற்காக கொடுத்துருக்காங்க. அப்புறம் மக்கள் கவி இன்குலாப் நினைவு படைப்புக்கு மேன்மை விருது, இது வந்து பார்த்தீங்கன்னா ஐயா கண்ணகுமாரன் விஸ்வரூபன் அவர்களுக்கு. அப்புறம் என்னோட மாரிமுத்து எனக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இதில் இந்த கலை சார்ந்து வரும்போது நம்மகிட்ட வந்து நாடக குழு இருக்கிறாங்க. நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆகம் கலைக்குழு அப்படின்னு இருக்கிறாங்க. அவங்க கார்த்திக்னு ஒருத்தர் நிறுவனம் நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. அவருக்கு பார்த்தீங்கன்னா கிரீஷ் கர்நாட் நினைவு நிகழ்த்து கலை விருது அப்படிங்கிற ஒரு இது கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம வந்து இந்த தொடுவானத்துல இருந்து அவங்க இருந்து கேட்டு இங்கிருந்து நம்ம கூட்டு போய் பண்ணாது.
அப்புறம் பார்த்தீங்கன்னா சிறந்த இலக்கிய செயற்ப செயல்பாட்டிற்கான விருது, அதாவது கருப்பு கருணா விருது அப்படிங்கிற ஒரு விருது எதுக்காக கொடுத்துருக்குறாங்கன்னா தொடுவானம் கலை இலக்கிய பேரவைக்கு, நம்ம பேரவைக்காக தான் கொடுத்துருக்காங்க. துவங்கி பார்த்தீங்கன்னா பதினோரு நிகழ்வு தான் நடத்தியிருக்கோம் தெரியும். அதை இந்த வளர்ச்சியை தான் இதெல்லாம் காட்டிக்கிட்டு இருக்குது. அதுபோக தமிழ்நாடு சிற்றிதழ்கள் கூட்டமைப்பு சென்னை, அவங்க பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு மூணு இருபத்தி மூணு இப்போ தான் கொடுத்தாங்க. அது என்ன கொடுத்துருக்காங்கன்னா நமக்கு வந்து உறுப்பாண்மை சான்றி உறுப்பாண்மை சான்றிதழும் விருதும் கொடுத்துருக்காங்க அந்த சிற்றிதழ்களுக்காக. அப்புறம் ராஜபாளையம், ராஜபாளையத்தில் மணிமேகலை மன்றம்னு ஒன்று இருக்குது. அவங்க கொடுத்தது பார்த்தீங்கன்னா முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சிற்றிதழ் சிகரம் அப்படிங்கிற விருதும் ரூபாய் ஆயிரத்துக்கான பண முடிப்பும் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இதுதான் நம்மளோட இந்த தமிழ் நம்ம தொடுவானம் கலை இலக்கிய பேரவையோட சிறப்பு வளர்ச்சியை காட்டிக்கிட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா இங்க உள்ள ப படைப்பாளர்களோட பங்கேற்பாளர்களோட படைப்பு எல்லாருமே கூட்டு சேர்ந்து பண்றோம். அவங்கவுங்க படைப்பு மேல அவங்கவுங்களே அக்கறைப்படுத்துறீங்க. எல்லாருக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த அது வந்து தனிப்பட்ட முறையான இது இல்லை, எல்லாருமே கலந்துக்கலாம். எல்லாரும் உங்களோட படைப்புகளை மேம்படுத்திக்கலாம். உங்க படைப்புகளை வெளிக்கொண்டு வர்றதுக்கான தளமாக தான் இந்த தொடுவானம் கலை இலக்கிய பேரவை இருக்குது. எல்லாருக்குமே கை கொடுக்கப்படும். இப்போ சொன்னீங்கன்னா அந்த குறும்படம் எடுத்திருந்தாங்க இல்லையா, அவங்க இங்கே பார்த்தீங்கன்னா முத்துநகர் திரைப்பட கலைஞர் சங்கத்தில் இருக்கிறாரு. அவருக்கு அவரோட குறும்படத்துக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னா எங்கேயுமே வெளியிடணும்னா இது வரைக்கும் சிறப்பாக பண்ணதில்லை. ஆனால் நம்மளோட சிறுகதை எடுத்திருந்தாரு, நம்ம எடுத்து போன மாதம் தான் வெளியிட்டோம். அது குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த மழை நேரத்தில் தான் வெளியிட்டு இருந்தது. அதுபோல இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்து அடுத்த மாதம் வந்து ஒரு நிகழ்வு நடத்த போகிறோம். நாடக புத்தகம், ஐயா மூக்குப்பெரிய தேவதர்சன் ஐயா எழுதியிருக்கிற ஒரு நாடக புத்தகம் இருக்குது. அடுத்த இதில் வந்து அடுத்த நம்ம ஆய்வு வந்து நாடகத்தை குறித்து நம்ம பண்ண போகிறோம். அதே நேரத்தில் அந்த நாடகமும் நம்ம இதில் நிகழ்த்தப்படுறதுக்கு அவர்கிட்ட அனுமதி கேட்டிருக்கிறோம். சரியா? அதனால கலை இலக்கியங்கிற பேருக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து செயல்பட்டு இருக்கிறோம். இன்னொரு விஷயம் ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னன்னா நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சும்மா புத்தகத்தை மட்டும் ஆய்வு பண்ணிட்டு போகிற மாதிரி இல்லை. கிட்டத்தட்ட ஒரு மூணு விதமான ஆளுமைகள் இருக்கிறாங்க. அதாவது கல்வி சார்ந்த ஆளுமைகள் இருக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர், பேராசிரியர் இவங்கெல்லாம் வந்து நூல்களை ஆய்வு பண்றாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா படைப்பாளர் சார்ந்து இதே ஒரு ஒரு படைப்பை இன்னொரு சக படைப்பாளர்கள் கூட வந்து ஆய்வு பண்றாங்க. இன்னொன்று ரசனை சார்ந்து எல்லாரும் ரசிக்கக்கூடியவங்க, அவங்க படைப்பாளராக இருக்க மாட்டாங்க, கல்வித்துறையில இருக்க மாட்டாங்க, ஆனால் ரசனை சார்ந்து இருப்பாங்க. இப்படி ஒரு மூணு விதமான ஆளுமைகள் வந்து நம்மளோட ப நம்மளோட இலக்கிய பேரவையில கலந்து கொண்டு இந்த புத்தகங்களை நூல்களை ஆய்வு பண்றதுனால இன்னும் மேலும் சிறப்பாக ஆகி கொண்டு இருக்கிறதுங்கிறத நான் பெருமையாக சொல்லிக்க முடியும். இதனோட வளர்ச்சின்னு அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் அடுத்தாப்புல இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். கடந்த முறை பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி முதல் முதல்ல என்னோட புத்தகம் வெளியிடும் போது கோயில்பட்டிலேருந்து ஒரு ஆசிரியர் வந்திருந்தாங்க, தங்கத்துரசி அப்படின்னு ஒரு அம்மா, தமிழ் அம்மா. அவங்கள அவங்களோட சிபாரிசின் பேரில் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. என்னன்னா நம்ம தூத்துக்குடி வானொலி நிலையத்தில் அவங்க அது படைப்பரங்கம்னு ஒன்று நடத்துறாங்க. வெள்ளிக்கிழமை தோறும் படைப்பரங்கம் நடத்துறாங்க. இரவு எட்டு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகும். அவங்களுக்கு கவிதை வாசிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருந்தேன். அவங்க அடுத்து யாரை சொல்லலாம் அப்படின்னா எங்களை சொல்லியிருக்காங்க. சிறுகதைக்கு தேவனனையும் கவிதைக்கு என்னையும் கொடுத்துருந்தாங்க. அண்ணன் போய் சிறுகதை வாசிட்டு வந்தாங்க, அது ஒளிபரப்பாச்சு. அப்புறம் என்னோட கவிதையை ஒளிபரப்பாச்சு. இதுக்கு அடுத்து வேற ஒன்றும் இல்லை, அடுத்த ஆளுநர்கள் கேட்குறாங்க, இன்னும் யாரெல்லாம் இருக்கிறாங்க தூத்துக்குடியில படைப்பாளர்கள் இருந்தா சொல்லுங்க அப்படின்னாங்க. நான் அடுத்த படைப்பாளர்களுக்கு நான் வந்து இப்போ நம்ம கவிஞர் சைமன் அவங்க நம்பர் கொடுத்துருக்குறேன். அடுத்து முருகன் அவர்கிட்ட பேசியிருக்கேன். நான் அடுத்து கேட்டு அவரோட இதை கொடுப்பேன். இன்னும் அடுத்தடுத்து நிறைய நம்ம படைப்பாளர்கள் பூரா ஒரு ஏதோ ஒரு வகையில அவங்களோட படைப்பு சார்ந்து வளர்ச்சி அடையணும் அப்படிங்கிறதான் நம்ம கலை இலக்கிய பேரவையோட நோக்கமாக இருக்குது. நாம தான் வளரணும் இல்லை, நம்ம கூட இருக்கிறவங்க அத்தனை பேரையும் வளர்த்து கொண்டு போகணும். இருக்கிற திறமைகள்லாம் வெளியே கொண்டு வரணும். உங்களோட படைப்புகளை புத்தகமாக்குறோம். இந்த மாதிரி ஆல் இண்டியா ரேடியோவில் வரும்போது இந்த மாதிரிலாம் வர்றோம். வெளி மாவட்டத்துலேயும் போய் நம்மளோட படைப்பு நம்மளோட திறனை காட்டணும் அப்படிங்கிறதுல ஒரு விருப்பமாக இருந்துகிட்டு இருக்குது. சிறப்பாக இயங்கி கொண்டிருக்கிறது அதுதான். இன்னும் இது மட்டும் இல்லாமல் இந்த விருதுகள் மட்டும் போதாது, இதுக்கு அடுத்து இன்னும் விருதுகள் இருக்கு. தொடுவானுங்கிற பேருக்கு ஏற்ற மாதிரி நமக்கு வந்து எல்லையே கிடையாது. சிறகை விரி வானமே எல்லைன்னு போட்டிருக்கோம், நமக்கு எல்லையே கிடையாது. ஆனாலும் குறுகிய எல்லையா நம்ம என்ன வச்சிருக்கிறோம்னா உயர்ந்த விருது ஒன்று வச்சுக்கிட்டு இருக்கோம். தூத்துக்குடி மாவட்டத்துல நம்மளோட நம்மளோட நண்பர்கள், நம்மளோட படைப்பாளர்கள் அத்தனை பேரும் மேல யாரோ யாரா இருந்தாலும் சரி எல்லாருமே விருது வாங்கணும். ஆனா சாகித்ய அகாடமி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அந்த விருதை நோக்கி நம்ம செயல்படணும் அப்படிங்கிறதுக்கான அடிப்படை படிக்கட்டு தான் இதெல்லாம். இந்த கூட்டு முயற்சியில நம்ம எல்லாருமே சேர்ந்து செயல்படணும். நம்மளோட படைப்பை நம்மளே திறம்படுத்தணும். அதுக்கு தான் இந்த ஆய்வு. இல்லை இந்த ஆய்வுனால நமக்கு என்ன பண்ணணும்னா, இந்த ஆய்வை பத்தி நமக்கு அடுத்து நாம எழுத போறதுல என்னென்ன பண்ண போறோம், நம்மளோட புத்தகம், நம்மளோட கருத்துக்கள், நம்மளோட படைப்புகள் அதெல்லாம் எடுத்து நாம சாகித்ய அகாடமி நோக்கி செயல்படணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல தான் இப்ப நம்ம எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நாம தான் தனிப்பட்ட முறையில் யாரும் வர்றதில்லை, எல்லாரும் சேர்ந்து வரலாம். அதனால எல்லாருமே விருது வாங்கணும், எல்லாருமே அதுக்கேற்ற மாதிரி படைப்புகளை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். சரியா? அது போக செயல்பாடு வந்து அடுத்தடுத்து படிப்படியாக முன்னேறிக்கிட்டு இருக்குது. இன்னொன்று சொல்லப்போனால் பார்த்தீங்கன்னா மழை காரணத்தை கூட வச்சு நம்ம வந்து நம்மளோட நிகழ்வுகளை நிறுத்துறது இல்லை. கடந்த ரெண்டு மாதமாக பார்த்தீங்கன்னா நல்ல மழையில தான் நடத்துகிறோம். இப்போ கடந்த மா மாதத்துக்கு முந்தின மாதத்துல நல்ல மழையில எழுத்தாளர் வந்து கோவில்பட்டில இருந்தே வந்துட்டாரு. ஆனால் நாம மட்டும் வராமல் இருந்தால் நல்லா இருக்காது அப்படின்னா, ஆனால் வந்தாரு. அவரோட ஆர்வம் நம்மளை இன்னும் கொஞ்சம் ஊக்குவிச்சது. அது போல எல்லா இன்னும் கடந்த மாதத்துலேயும் அதே மாதிரி தான் ஊரெல்லாம் தமிழ்நாடு தூத்துக்குடி முழுவதும் தமிழ்நாடு முழுக்க பேசப்பட்ட நாள் அது. அன்னைக்கு தான் நம்மளோட நிகழ்வு நடந்தது. அது சிறப்பாக நடந்தது. அன்னைக்கு எல்லாருமே ஒத்துழைச்சாங்க. ஒத்துழைச்ச அத்தனை பேருக்கும் நன்றி. ஆனால் இப்போ இது போல அடுத்தடுத்து நம்மளோட செயல்கள் என்னதான் வேலைகள் இருந்தாலும் ஒரு இலக்கியத்தில் உள்ள ஆர்வம் இருக்குது. நம்ம இலக்கியத்தில் ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்குது. எல்லாருமே சேர்ந்து செயல்படுவோம், பங்காளி பங்களிப்போம்.
படைப்புகளை வந்து திறம்பட செய்வோம். இன்னும் அடுத்தடுத்த வளர்ச்சிக்கு நம்மளோட இலக்கிய ப பேரவை வந்து தன்னையும் கூட்டு போவோம், கூட இருக்கிறவனையும் கூட்டி செல்வோம். எல்லாருமே சேர்ந்து தான் பண்ண போகிறோம். யாரோட இதுவும் தனிப்பட்ட முறையில் இல்லை, எல்லாரோட பங்களிப்பும் இருக்குது. அடுத்து சொல்ல போனால் காட்சில்லா பதிப்பகம் அண்ணன் சொன்னாங்க. காட்சில்லா பதிப்பகம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு பதிப்பகம் அஞ்சு புத்தகம் பதிப்பிட்டாச்சு. இப்போ என்னோட புத்தகம் ரெண்டு போட்டாச்சு, அண்ணனோட ரெண்டு போட்டாச்சு, ஐயாவோட போட்டிருக்கு அஞ்சா போட்டாச்சு. இன்னும் அடுத்து அடுத்தடுத்து வந்து வெயிட்டிங்ல இருக்குது. இப்போ இன்னும் இப்போ சைமன் தோழர் வந்து புத்தகம் வச்சிருக்கிறாரு இருக்காரு. திருநெல்வேலியில ஒரு தோழர் ரெண்டு புத்தகத்துக்கு தயார் பண்ணி வச்சிருக்கிறார் அப்படிங்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா காட்சில்லா பதிப்பகத்தோட பதிப்பக எண்ணிக்கையும் கூடிக்கிட்டே போகும். அது மாதிரி நம்ம அடுத்தடுத்த ஆய்வு புத்தகங்கள் தயாராக இருக்குது. எழிலரசி தோழரை வரல, அவங்க அந்த அம்மா வரல, அவங்களோட புத்தகத்தையும் அடுத்து பேசணும் அப்படின்னு இருக்காங்க. எல்லாமே வரிசையில தான் நிற்கிறது. நம்ம இதுக்கு அடுத்த நிகழ்வு வந்து நாடக புத்தகம் தான். அடுத்தடுத்து புத்தகங்கள் ஆய்வுக்கும் நிறைய வரிசையில் இருக்குது, பதிப்பகத்துக்கும் வரிசையில் இருக்குது. அதனால நம்மளோட வளர்ச்சி அடுத்தடுத்து போய்கிட்டு இருக்கோம். விரைவில் நம்மளோட பெரிய ஒரு விருதுக்காக நம்ம தொடுவானம் கலை இலக்கிய பேரவை தமிழ்நாடு முழுக்க பேசப்படும் அப்படிங்கிறத சொல்லிக்கொண்டு நன்றி, வணக்கம்.